ஃப்ரிட்ஜில் என்ன பண்ணுறோம்? இந்த தக்காளி, காய்கறிகள், பழங்கள் இப்படி இன்ன பிற வகைகளும், அதாவது எதுதான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனே தெரியல. எது எதெல்லாம் வச்சிருந்து தின்ன முடியுமோ அதெல்லாம் என்ன பண்ணுறோம், ஃப்ரிட்ஜில் பாதுகாத்து நாம் இப்போது தின்னுக்கிட்டு வரோம். அவ்வளவும் நமக்கு நோய்ங்க. அமெரிக்காவில் ஒரு ஆய்வு பண்ணி அந்த ஆராய்ச்சியாளருங்க சொல்கிறாங்க, அதாவது ஃப்ரிட்ஜில் வைக்கிற காய்கறிகள், பழங்கள் இவையெல்லாம் என்ன ஆகுதுன்னா, ஏற்கனவே மார்க்கெட்டுக்கு வரும்போது குளிரூட்டப்பட்ட அறையில் இருந்து தான் மார்க்கெட்டுக்கு வருது, பாதுகாத்து அது கெடாமல் இருக்கணும் இல்லையா? அதாவது வியாபாரிங்க தந்திரம் இதெல்லாம் வந்து வியாபாரிங்க வேறு வழி இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்க, குளிரூட்டப்பட்ட அறையில் பாதுகாத்து வச்சிருந்து தான் மார்க்கெட்டுக்கு அதை அனுப்புகிறாங்க. அதை அந்த பழங்கள் காய்கறிகள் எல்லாம் வாங்கிட்டு வந்து மீண்டும் நாம் ஃப்ரிட்ஜில் வச்சு மேலும் அதை குளிர் ஊட்டுறோம். அப்போ என்ன ஆகுதான், அந்த காய்கறிகள் கனிகளில் இருக்கிற அதாவது சுவை தரக்கூடிய, இயற்கையாக சுவை தரக்கூடிய வேதிப்பொருள்கள் எல்லாம் அதில் குறைஞ்சி போதான். ஏங்க, வேதிப்பொருள்கள் குறையுதுன்னா அதில் இருக்கிற சத்துக்கள் குறையாதா? சத்துக்கள் குறையாதா? அதுதான் நம்முடைய கேள்வி. ஆகையினால கூடுமான வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு அதிகமாக குளிரேற்றி அந்த பழங்கள் காய்கறிகள், ஐயோ இன்னொன்று சொல்லணுமே, அதாவது டிஃபனுக்கு என்ன பண்ணுறோம், மாவாட்டிக்கிட்டு வந்து ஒரு வாரத்துக்கு தேவையான 10 நாளைக்கு தேவையான மாவு ஆட்டிக்கிட்டு வந்து அப்படியே வச்சிடுறாங்க. ஒரு பாக்ஸில் வச்சு ஒரு தூக்கில் வச்சு வச்சிடுறாங்க ஃப்ரிட்ஜில். இது ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு பயன்படுத்துகிறாங்க. இட்லி வேணுமா, போய் இட்லி மாவு எடுத்து கரைச்சி இட்லி ஊற்றிக்கிறது. தோசை வேணுமா, மாவு எடுத்து கரைச்சி தோசை வாத்துக்கிறது. ஏங்க தோசை, அதாவது இட்லி மாவு தோசை மாவுனா எப்படிங்க, இன்னைக்கு அதை ஆட்டி போட்டு ராத்திரிக்கெல்லாம் புளிக்க வச்சு மறுநாள் அதை செய்து சாப்பிடும்போது தாங்க அந்த தோசை இட்லியிலெல்லாம் வந்து உயிர்த்தன்மை இருக்குன்னு சொல்கிறாங்க, சத்துக்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க, நல்லது செய்கிற பாக்டீரியாக்கள் அப்போ தான் அதில் இருக்குன்னு சொல்கிறாங்க ஆராய்ச்சியாளருங்க. இது மாதிரி ஒரு வாரம் 10 நாளைக்கு வச்சிருந்து சாப்பிட்றதெல்லாம் வந்து நல்லது இல்லைங்க. இதுக்கு ஒரு உதாரணமாக சொல்லணும்னா வேறு வழி இல்லை, அதை சொல்லித்தான் ஆகணும். என்னடா இப்படி இவன் சொல்கிறானேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. சரி, உயிர் இல்லைன்னா இந்த உடம்புக்கு பேர் என்னங்க? பாடி. தமிழில் சொல்ல போனால் பணம் இல்லையா? இது சொல்லக்கூடாது, வேற வழி இல்லை, சொல்லித்தான் ஆக வேண்டிய ஒரு கட்டாயம். இந்த உடம்புல உயிர் இல்லைன்னா பாடி. இந்த பாடியை என்ன பண்ணுறாங்க, ஃப்ரிட்ஜரில் வைக்கிறாங்க. ஒரு நாளைக்கோ 2 நாளைக்கோ அதை அடக்கம் பண்ணுற வரைக்கும் ஒரு நாளைக்கோ 2 நாளைக்கோ ஃப்ரிட்ஜரில் வைக்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. ஃப்ரிட்ஜரில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஏதோ கொஞ்சம் சுருக்க சுருக்கமாக அப்படி இப்படின்னு கூட இருந்திருக்கும். இந்த ப்ரெஷரில் வச்சு இந்த பாடி எடுக்க சொல்ல இந்த பாடி எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஃப்ரெஷ்ஷாக மினுமினுப்பாக பிரமாதமாக இருக்கும் இல்லையா? நீங்கள் வேணா கவனிச்சு பாருங்கள். அப்படி தாங்க இப்போ நாம் அப்போ இந்த ஃப்ரிட்ஜில் குளிரூட்டி நாம் சாப்பிட்ற காய்கறிகள், பழங்கள், இந்த தோசை மாவு, இட்லி மாவு, இன்ன பிற வகைகள் எத்தனை எத்தனையோ. இப்போ மீன், கருவாடு, கறியெல்லாம் கூட இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு 2 நாளைக்கு 3 நாளைக்கு வச்சு சாப்பிட்றாங்களாம். படித்தவங்களே இந்த தப்பு செய்கிறாங்களாம். இதுக்கு மேலே எனக்கு என்ன உதாரணம் சொல்கிறதுன்னு தெரியல. புரிந்து நடந்து கொள்வோம். வாழ்க்கையில் ஆரோக்கியமான வாழ்வை வாழ்வோம். வாழ்க வளமுடன்.
நமது Thagavalthampattam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.